அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த அருமை சொந்தங்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒரு முறை மனிதர்களை அதிகமாக நரகத்தில் நுழைவிக்கக்கூடியது எது என்று கேட்கப்பட்டது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தில் மனிதர்களை நுழைய வைக்கக்கூடியதை கூறும் பொழுது அதில் ஒன்றாக நாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, மனிதர்களுடைய மற்ற உறுப்புகளை போன்றல்ல மனிதனுடைய நாவு என்பது. மற்ற உறுப்புகளை கொண்டு அவன் வேலை செய்யும் பொழுது அதன் மூலமாக அவனுடைய உடல் சோர்வடைந்துவிடும். ஆனால் மனிதனுடைய நாவை பொறுத்தளவு அவன் பேசுவதன் மூலமாக அவன் சோர்வடைவதில்லை. இவ்வாறு அவன் பேசுவதன் மூலமாக அவன் அறியாமல் ஏராளமான காரியங்களை, அல்லாஹ் தடுத்த காரியங்களை அவன் பேசிவிடுகின்றான். புறம் பேசுவதாக இருந்தாலும், பொய் கூறுவதாக இருந்தாலும், கோல் சொல்வதாக இருந்தாலும், இதுபோன்று பல காரியங்கள் அல்லாஹ் தடுத்த காரியங்களை அவன் பேசிவிடுகின்றான். அதனால் அன்பார்ந்தவர்களே, நம் நாவை பேணி வாழக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.